வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை தூய்மை அந்த அதிகாரத்தில் முதல் குறள். துணை நலம் ஆக்கம் தரூஉம் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். துணை நலம் ஆக்கம் தரூஉம் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். இங்கே ஆக்கம் தரூஉம் தருவும் அப்படிங்கிறது வந்து அளபடை. அந்த ஓசை நயத்துக்காக வந்து இன்னொரு மாத்திரை அதிகமாக படிக்கிறோம், சரியா? துணை நலம் ஆக்கம் தரும். துணை அப்படிங்கிறது நம்ம வந்து முதலே வந்து பொ பா பார்த்துருக்கோம். அந்த நமக்கு வந்து உதவி செய்கின்ற மனிதர்கள், மனிதர்கள் மட்டும் இல்லை, சில சமயம் வந்து நம்ம வேறு வேறு விஷயங்கள் கூட நமக்கு வந்து துணையாக இருக்கும். சில கருவிகள் அந்த மாதிரி டெக்னாலஜி அதெல்லாம் கூட துணையாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல துணை அப்படி நமக்கு வந்து அமைஞ்சுது அப்படின்னா அது ஆக்கம் தரும் அப்படின்னா நிறைய செல்வத்தை நிறைய பொருளை தரும். ஆக ஒரு நல்ல துணை, அதாவது நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த துணையை நமக்கு வந்து அமையணும், அந்த சரியான காலத்தில் அமையணும். இப்படியெல்லாம் அமையும் பொழுது அது வந்து நமக்கு நல்ல செல்வத்தை கொடுக்கும். ஆனால் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும் அப்படிங்கிறாரு. வினை நலம், அதாவது வினை நலம் அப்படின்றது வினையினுடைய நன்மை. வினை வந்து நல்ல விதமாக வந்து செய்யணும். நம்ம முதலே வினை தூய்மையில் படிக்கும்போது அந்த பாயிரத்திலே படித்தோம். அந்த வினை செய்யப்படுகின்ற வினை பொருளை மட்டும் தருவதாக அமையக்கூடாது, அந்த பொருளோடு அறமும் புகழும் கொடுப்பதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்கே வந்து முக்கியம். அப்போ அந்த வினை, அப்படிப்பட்ட வினை இருந்ததுன்னா அந்த வினையினுடைய நன்மை நமக்கு வந்து வேண்டிய எல்லாவற்றையும் தரும் அப்படின்னு சொல்கிறார். என்ன வேண்டிய எல்லாவற்றையும் அப்படின்னா, இந்த துணை நலம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இம்மையில் இந்த பிறவியில் நமக்கு வந்து ஆக்கத்தை செல்வத்தை கொடுக்கும். ஆனால் வினை நலம் அப்படிங்கிறது வினை தூய்மையாக வினையினுடைய நன்மை வந்து இம்மையில் நமக்கு வந்து பொருளையும் தரும், மறுமையில் நாம் வேண்டிய பதங்களையும் தரும். இந்த சொர்க்கம், விஷ்ணு பதம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பதங்களையும் நமக்கு வந்து கொடுக்கும், சரியா? அப்போது இது அது மட்டும் இல்லை, இதை வந்து அடுத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதில் வந்து இது காணப்படும் துணை நன்மை, கருதப்படும் வினை நன்மை அப்படின்னு ரெண்டு அப்படின்னு ரெண்டு சொல்கிறார். ரெண்டுன்னா அந்த காணப்படும் கருதப்படும் அப்படின்னு பிரித்து சொல்கிறாரு. காணை காணப்படும் துணை நன்மை அப்படிங்கிறது இம்மையில் மட்டும் நமக்கு வந்து பொருளை தருது. ஆனால் கருதப்படும் வினை நன்மை அப்படின்றது இம்மையிலையும் பலன் கொடுக்கிறது, மறுமைக்கும் பலன் கொடுக்கிறது. ஏன்னா மறுமையில் இருக்கிறத வந்து நமக்கு வந்து இப்போ வந்து யாருக்கும் காட்ட முடியாது. அது நமக்கு வந்து நம்ம வந்து நம்மளால் புரிஞ்சிக்க மட்டும்தான் முடியும். அதனால் அது கருதப்படும் வினை நன்மை அதை வந்து கொடுக்குது அப்படின்னு. இந்த வினை நன்மை வந்து என்ன பண்ணும், காணப்படும் நன்மையும் நமக்கு கொடுக்கும், கருதப்படும் நன்மையும் நமக்கு வந்து கொடுக்கும். ஆனால் துணை நலம் வந்து வெறும் கா கருதப்படுறது வந்து கொடுக்காது, காணப்படுகின்ற பொருளை மட்டும்தான் கொடுக்கும். எப்படின்னு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ ஒரு அலுவலகத்தில் வந்து நீங்கள் வேலை பண்ணுறீங்க.
அப்போது இடையிடையில வந்து உங்கள் வேலை வந்து நல்லா இருந்தது அப்படின்னாக்கா ஒரு சின்ன வந்து பதவி பதவி உயர்வில் ஒரு இன்க்ரிமெண்ட் மாதிரி கொஞ்சம் பணம் பணமோ இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு சின்ன பரிசோ ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து இடையில் கிடைக்கின்ற பயன். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட செயல் வந்து தொடர்ந்து நல்ல மாதிரியாக நடந்துக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து மேலும் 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 வந்து உங்களோட திறமையை வந்து நிரூபித்து கொண்டே இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம். அது வந்து நிரந்தர பயன், அது வந்து கருதப்படும் நன்மை. இப்போது இந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து இதுவும் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? சம்பள உயர்வும் கிடைக்கும். அதே போல் வந்து நிறைய வந்து பரிசுகளும் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு காணப்படும் நன்மையும் கிடைக்கிறது, கருதப்படும் நன்மையும் கிடைக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் வினை தூய்மை, வினை நன்மை வந்து உங்களுக்கு எல்லா வந் நன்மைகளையும் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் வினை தூய்மை ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதுக்கு துணை நலம் அப்படின்றது ஏன் கூட கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, நமக்கு நம்ம எல்லாருமே நினைப்போம், எனக்கு மட்டும் ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டம் கிடச்சிருந்ததுன்னா நான் என்னென்னவோ பண்ணியிருப்பேன் அப்படின்னு. ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அந்த துணை உனக்கு இருந்தாலும் அது ஓரளவு தான் உனக்கு வந்து பயனை கொடுக்கும். ஆனால் உன்னுடைய செயல் நல்ல மாதிரி தூய்மையுடையதாக, நன்மை தருவதாக, நீண்ட காலம் அந்த அறம் புகழ் அதையும் வந்து உட்கொண்டதாக இருந்தது அப்படின்னா உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.